அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனலில் இது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பேர்களுக்குள்ளான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குள்ளான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த சுடலை முத்து அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலே, சொந்தக்காரங்களே, நட்பு வட்டாரத்திலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தை மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிடத்தை தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை அப்புறம் உங்கள் ஸ்க்ரீனில் ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட், என்னோட இலக்கங்களை தாரேன், பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரசு பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குல தெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். சுடலை முத்து என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நடப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, அப்பா மேலே அதிகமான பாசமும் அப்பா லைஃப் மேலே அதிகமான அக்கறையும் வச்சுருப்பீங்க. மூணாவது பாயிண்ட்டு, வரட்டு பிடிவாத குணம் உண்டு. ஒரு விஷயத்தில் முடிவு பண்ணிங்கன்னா அதுலேருந்து மாறவே மாட்டீங்க. நாலாவது பாயிண்ட்டு, தூக்க பிரியராக இருப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, உடல் சூடு உங்களுக்கு அதிகங்க. அதன் காரணமாக தலைவலி, வயிற்று வலியால் அவதிப்படுவீங்க. ஆறாவது பாயிண்ட்டு, தைரியசாலியாக இருப்பீங்க. ஏழாவது பாயிண்ட்டு, பழகுனவங்களே பகையாருவாங்க, நண்பனே பகையாருவாங்க. எட்டாவது பாயிண்ட்டு, நீங்கள் எந்த ஒரு தேவை உள்ள விஷயத்துங்களுக்கு செலவு பண்ண மாட்டீங்க, ஆனால் தேவையில்லாத விஷயங்களுக்கு அதிகமாக செலவு பண்ணுவீங்க. ஒன்பதாவது பாயிண்ட்டு, வரவும் செலவும் சரியாக இருக்கும், சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. பத்தாவது பாயிண்ட்டு, ஆன்மீக அமானுஷ்ய விஷயங்கள்ல ஆர்வம் ஈடுபாடு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். 11வது பாயிண்ட்டு, வீட்டில் வந்து மனைவியோட கைதாங்க ஓங்கி இருக்கும், மனைவியோட நிர்வாகம் தான் இருக்கும். பன்னெண்டாவது பாயிண்ட்டு, ஒன்று அப்பா கூட பகை ஏற்படும் அல்லது இளம் வயதிலேயே அப்பாவை இழந்திருப்பீங்க. 13வது பாயிண்ட்டு, மனைவி மற்றும் பெண்களுக்காக அதிகமாக செலவு செய்வீங்க. 14வது பாயிண்ட்டு, குழந்தைகளில் உங்களுக்கு ஒரு குழந்தை ஏமாற்றத்தை கொடுத்திருக்கும். 15வது பாயிண்ட்டு, பேராசை காரணமாக இல்லீகலான விஷயங்களை ஈடுபட்டு அதனால் அவமானம் அடைப்படைய சூழ்நிலை உண்டு. ஸோ எக்காரணத்தை கொண்டும் இல்லீகலான விஷயங்கள் ஈடுபடக்கூடாது, நேர்மையாக நடக்கணும். 16வது பாயிண்ட், உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கோவிலோ சர்ச்சோ மசூதியோ ஒரு வழிபாட்டு ஸ்தலம் கண்டிப்பாக இருக்குங்க. 17வது பாயிண்ட், அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 18வது பாயிண்ட், கண் பார்வை குறைபாடு பிரச்சனைகள் அவதிப்படுவீங்க. 19வது பாயிண்ட், மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. 20வது பாயிண்ட், மாமனார் வந்து ஃபைனான்சியல் ரீதியும் ஹெல்த் ரீதியும் ரொம்பவே கஷ்டப்படுவார். 21வது பாயிண்ட், சரியாக முடிவெடுத்தாலும் மனசு தடுமாற்றம் உங்கள்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். 22வது பாயிண்ட், ஒரு அம்மனை விரும்பி வழிபடுவீங்க. 23வது பாயிண்ட், ஆன்மீக நாட்டம் உண்டு. 24வது பாயிண்ட், கலைகளில் ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். 25வது பாயிண்ட், பணம் உங்களுக்கு தேவைக்கு கிடைக்குங்க, பணத்தட்டுப்பாடே இருக்காது. 26வது பாயிண்ட், நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி அதில் ஒரு நிரந்தரம் பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டு இருப்பீங்க. 27வது பாயிண்ட், வாலிப வயசுல ஒன் சைடு காதலால் லவ் ஃபெயிலியர்ஸ் பிரச்சனையை சந்திப்பீங்க. 28வது பாயிண்ட், கோர்ட்டு கேஸ்லாம் உங்களுக்கு வெற்றியை தரும். 29வது பாயிண்ட், அலைச்சல் விரும்பியா இருப்பீங்க. 30வது பாயிண்ட், உங்களுக்கு எதுக்கு உங்களுக்கு கண்ணு முன்னாடியே தண்டனை கிடைக்கும். 31வது பாயிண்ட்டு, மனைவி வழி உறவினருடன் கொடுத்த பணம் வந்து ஏமாற்றத்தை சந்திச்சிருப்பீங்க. 32வது பாயிண்ட் படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலை தான் அமையும். 33வது பாயிண்ட் மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. 34வது பாயிண்ட் பூர்வீக சொத்துக்கள் அழிஞ்சிருக்கும். 35வது பாயிண்ட் ஏதாவது ஒரு கலையை தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. 36வது பாயிண்ட் ஆண் குழந்தை நினைச்ச ஒரு மனக்கவலை உங்கள்கிட்ட இருக்குங்க. ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசுடைய ஃபியூச்சரை நினைச்ச ஒரு கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். 37வது பாயிண்ட் யார்ட்டையா பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, கொடுத்த பணம் திரும்பாமல் பிரச்சனை உண்டு. 38வது பாயிண்ட் மனைவிக்கு வந்து எந்த ஒரு விஷயத்தையும் போராடக்கூடிய குணம் உண்டுங்க, லேசில் விட்டு கொடுக்க மாட்டாங்க. 39வது பாயிண்ட் உங்கள் மனைவியை உங்களால் புரிஞ்சுக்கிடவே முடியாது. 40வது பாயிண்ட் மனைவி வந்து வாய்ப்பேச்சில் திறமசாலியாக இருப்பாங்க. 41வது பாயிண்ட் மனைவிக்கு வந்து எப்போதும் ஏதாவது ஒரு ஹெல்த் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். 42வது பாயிண்ட் திருமணத்துக்கு அப்புறம் தனி கொடுத்தனம் போயிடுவீங்க. 43வது பாயிண்ட் எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பீங்க. 44வது பாயிண்ட் வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய யோகம் உண்டு. 45வது பாயிண்ட் பிளட் ப்ரெஷர் அல்லது இதய கோளாறால் அவதிப்படுவீங்க. 46வது பாயிண்ட் ஜோதிடம் ஆன்மீகத்தில் உங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். 47வது பாயிண்ட் தம்பி தங்கச்சியுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 48வது பாயிண்ட் சொத்து சேர்க்கை சொந்த வீடு யோகம் உண்டு. 49வது பாயிண்ட் வருமான உயர்வு உங்கள் வாழ்க்கையில் உண்டுங்க. 50வது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வெளிப்பட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சுடலை மாட சுவாமி தாங்க. இத்துடன் சுடலை முத்து என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சு 50 பலன் சொல்கிறேன் அப்படின்னா அவங்க ஜாதகத்தை சின்னது அதிகமாகவும் எவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேர்களே, நன்றி, வணக்கம்.